வணக்கம். லோக்சபா தேர்தலில் டி ஆர் பாலு அவர்களுக்கு சீட்டு இல்லை. அமைச்சர் udhayanidhi Stalin கொடுத்த அதிர்ச்சி.
அப்
அப்படியே ஸ்டன்னாகி நின்ற முதலமைச்சர் ஸ்டாலின். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். விரைவில் naadalumandram therthal வரவுள்ள நிலையில் அனைத்து கட்சிகளும் அதற்கான வேலைகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன. அந்த வகையில் கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை, தேர்தல் அறிக்கை தயாரிப்பது என அனைத்து கட்சிகளும் பிஸியாக உள்ளன.
அந்த
தமிழகத்தை பொறுத்தவரை மொத்தம் முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் உள்ளன. புதுச்சேரியும் சேர்த்து நாற்பது தொகுதிகள். இதில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் தேனி மக்களவைத் தொகுதி தவிர தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணியே வெற்றி வாகை சூடியது. இந்த நிலையில் இந்த முறை தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது இடங்களையும் திமுக கூட்டணியை கைப்பற்ற வேண்டும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவு போட்டிருக்கிறார். மேலும் கடந்த மக்களவைத் தேர்தலில் திமுக மட்டும் இருபது தொகுதிகளில் போட்டியிட்டது. எஞ்சிய இருபது தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கியது.
ஆனால்
இம்முறை கூடுதலாக ஐந்து தொகுதிகள் சேர்த்து இருபத்தி ஐந்து தொகுதிகளில் திமுக களம் காணும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இம்முறை மக்களவைத் தேர்தலில் திமுக வேட்பாளர்களை தேர்வு செய்வதில் அமைச்சர் உதயநிதி அவர்கள் தீவிரம் காட்டி வருகிறார்.
அதாவது
அதாவது மக்களவைத் தேர்தலில் சிட்டிங் எம்பிக்களுக்கு மக்கள் மத்தியில் இருக்கும் செல்வாக்கு எப்படி உள்ளது, சிட்டிங் எம்பிக்கள் இல்லாமல் தொகுதியில் வேறு யாருக்கு செல்வாக்கு உள்ளது என்பது குறித்து திமுக தலைமை ரகசிய சர்வே நடத்தியதாக கூறப்படுகிறது.
அதன்
அடிப்படையிலேயே அமைச்சர் உதயநிதி அவர்கள் திமுக வேட்பாளர்களை தேர்வு செய்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அமைச்சர் உதயநிதி அவர்கள் பல்வேறு சீனியர்களை இந்த தேர்தலில் ஓரம் கட்டி வருவதாக சொல்லப்படுகிறது.
அதாவது
அதாவது அமைச்சர் உதயநிதி அவர்கள் புதிய வேட்பாளர்களை அறிமுகப்படுத்த திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் கட்சியின் சீனியராக இருக்கக்கூடிய tr Balu அவர்களுக்கு இந்த முறை சீட்டு ஒதுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது.
அந்த அதாவது
அதாவது கடந்த முறை Sriperumbudur தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற tr Balu அவர்களுக்கு இந்த முறை அந்த தொகுதி கிடைக்காது என்றும் வேறு தொகுதிதான் கிடைக்கும் என்றும் கூறப்பட்டது. ஆனால் தற்போது tr Balu அவர்களுக்கு மொத்தத்தில் சீட்டே இல்லை என்று கூறப்படுவது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அதாவது
அதாவது தற்போது tr Balu அவர்களுக்கு எண்பத்தி மூன்று வயதாகிறது. அவரை தேர்தலில் நிறுத்தினால் சுறுசுறுப்புடன் தொகுதியை சுற்றி வந்து பிரச்சாரம் செய்வது கடினம் என்பதால் அவருக்கு ராஜ்யசபா எம்பி பதவி கொடுத்து டெல்லிக்கு அனுப்பிவிடலாம் என்று திமுக தலைமை கருதுவதாக கூறப்படுகிறது.
அவர்
மேலும் Congress கட்சியின் தலைவர் selva perunthgai அவர்கள் Sriperumbudur thoguthi தங்கள் கட்சிக்கு வேண்டும் என்று கூறியிருப்பதாகவும் அவரது மகனை அந்த தொகுதியில் நிறுத்த அவர் திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மொத்தத்தில் Sriperumbudur thoguthi tr Balu அவர்களது கையை விட்டு போய்விட்டதாகவே திமுக வட்டாரங்கள் கூறுகின்றன. திமுகவில் அடுத்தடுத்து பல்வேறு அதிரடியான முடிவுகளை மேற்கொண்டு வரும் அமைச்சர் udhayanidhi Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.